ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை என்னை சந்திக்க என் ஆலயம் வா. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட வரத்துடன் நான் உனக்காக காத்திருப்பேன். தவறாமல் வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். இப்பொழுது இதை உன்னால் நம்ப முடியவில்லை தானே? சோதனையின் பிடியில் நீ இப்போது சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் உன்னை அழவைத்து பார்ப்பதற்காக அல்ல. முதலில் உனக்கு ஏன் சோதனைகள் வருகிறது, சோதனைகளின் மூலம் நீ என்ன பெறப்போகிறாய் என்பதை தெரிந்து கொள். பொதுவாகவே எல்லா மனிதர்களும் அவர்களுக்கான சோதனையை சந்திக்கும் வரை நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சோதனையை சந்திக்கும் போதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கும் உண்மையான குணம் வெளிவருகிறது. மனிதர்களின் உண்மையான குணங்களை பரீட்சிக்கவே நான் சோதனைகளை தருகிறேன். கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் எனது பார்வையில் பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. கெட்டவர்களாவதும் நல்லவர்களாவதும் அவரவர்களுக்கு ஏற்படும் சந்தர்ப்பங்கள். எல்லா சூழ்நிலையிலும் உண்மையான குணத்தை வெளிப்படுத்துபவனே உண்மையான தீரன். சில சந்தர்ப்பங்களில் கூட நாம் வேண்டுதலுக்கு கூட செவி சாய்ப்பதில்லை. குழந்தையே, எந்த உதவியும் இல்லாமல் தன் சோதனைகளை நற்குணங்களோடு கடந்து வந்தால் சோதனைகளில் வென்று விட்டதாக அர்த்தம். உன்னை நான் சோதிப்பதும் உன் உண்மையான குணத்தை நீ அறியவே, நான் அறிய அல்ல. எனக்குதான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்பது நன்றாக தெரியுமே. நான் அப்படி செய்வது உன்னை நீ அறிந்து கொள்ள, உன்னை அறிந்து கொண்டால்தான் உன்னை நீயே திருத்திக் கொள்ள முடியும். இல்லையெனில் உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்ள வாய்ப்பே இல்லாமல் போய்விடும்.
காரணமின்றி காரியங்கள் நடைபெறுவது இல்லையே கண்மணி. அதனால் எத்தகைய சோதனைகள் உன்னை வந்து சூழ்ந்து ஆட்கொண்டாலும் எந்த தவறும் செய்யாமல் நேர் வழியில் நட. நான் உனக்கு துணை நிற்பேன். அப்பொழுது உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். கலங்காமல் காத்திரு, நல்லதே நடக்கும். நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன் வாழ்க்கையில் நுழையும் நேரம் உன் வாழ்க்கையே பிரகாசமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை நான் திருத்தி அமைக்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் அப்பா உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் குழந்தையே. இனி உன் மகிழ்ச்சிக்கு தடை இருக்காது. உன் வாழ்க்கையில் வரும் சிறு சிறு தடங்கல்களும் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். இன்று முதல் எந்த தீமையும் உன்னை அண்டாது. விரைவில் நீ அடைய போகும் மகிழ்ச்சியை கொண்டாட தயாராக இரு. இனி கவலை வேண்டாம் குழந்தையே. எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். யாரையும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைக்காதே. இன்று உன் கண்களுக்கு ஒன்றும் இல்லாதவைகள் போன்று இருப்பவர்கள் ஒரு நாள் நிச்சயம் மீண்டு வருவார்கள். யாரையும் குறைத்து எடை போடாதே. யாருடைய வாழ்வு எப்பொழுது எப்படி மாறும் என்று தெரியாது. குழந்தையே, இன்று நன்றாக இருப்பவர்களோ நாளை கஷ்டத்தில் தள்ளாடப்படலாம். இன்று கஷ்டப்படுபவர்கள் நாளை நன்றாக இருக்கலாம். அதனால் நாம் இன்று கஷ்டப்படுகிறோம் என்று கலங்காதே. உன் கைகளை பிடித்து வழி நடத்தி தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கிறேன். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க கற்றுக்கொண்ட நீ விரும்பிய வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, அல்லும் பகலும் உன் அப்பாவாகிய நான் உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். அதனால் எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காது. நீ பயப்படாமல் இரு. என் குழந்தைக்கு என்ன தேவைப்படும் எப்பொழுது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை பூர்த்தி செய்ய எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கிறேன். இனி உன் கடமைகள் முடித்து உன் தேவைகளை பூர்த்தி செய்து வருவேன். உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். பொறுமையாக இரு. உன்னிடத்தில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இனி உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ நிம்மதியாக இரு. உன் மனதிற்கு பிடித்த மாணவர் எந்த காரணத்திற்காக உன்னை விட்டு பிரிந்தாரோ அதன் உண்மையை உணர்ந்து நிச்சயம் உன்னை தேடி வருவர். அந்த நாள் இன்னும் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் சில நாட்கள்தான் உள்ளது. அவருக்கு உண்மை புரிய வைப்பதற்கான அனைத்து வேலையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட இரண்டு மடங்காக சிறப்பாக மாறும். குழந்தையே, அர்த்தமற்ற உன் வாழ்க்கை இனி அர்த்தமுள்ளதாய் மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இனி உன் வாழ்வில் தென்றல் காற்று வீசத்தான் போகிறது. அந்த இனிமையான நாட்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என்னை நம்பு, நம்பிக்கையோடு காத்திரு. எப்படிப்பட்ட கஷ்டங்களினால் மன அழுத்தம் ஏற்பட்டு இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் எண்ணத்தில் செயல்படு. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் மட்டுமே வெற்றியை தருகின்றன. கோபமோ துக்கமோ என்ன சூழ்நிலையில் நீ இருந்தாலும் பேசும்போது தவறான வார்த்தைகளில் பேசாதே. ஏனெனில் சூழ்நிலைகள் இப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உனக்கான மதிப்பை நீ அதிகரிக்கும் போது உன்னை பற்றிய உன்னுடைய சுய மதிப்பும் அதிகரிக்கும். உன் மீது நீ கொண்டுள்ள மதிப்புதான் சுய மதிப்பு. குழந்தையே, வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உன்னுடைய உள்ளுணர்வு சொல்வதை கவனி. தைரியமே உன் மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும் ஊக்க மருந்து.
நம் ஒவ்வொரு உடலுக்கும் உடலில் ஏற்படும் காயங்களை தானாகவே குணப்படுத்த சக்தி இருப்பது போல உன் மன காயங்களை ஆற வைக்கும் சக்தி உனக்குள் உண்டு குழந்தையே. பிரச்சனைக்கு இரண்டு காரணம்தான். ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பது. குழந்தையே, எந்த தனித்தன்மையான வாழ்க்கை பாதையில் உனக்கான ஒவ்வொரு நொடியும் சந்தோஷம் உள்ளதோ அதுவே உனக்கு சிறந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க எந்த விதத்தில் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டது என யோசித்து அந்த சிக்கல்களை உருவாக்கிய காரணிகளை நீ தீர்க்கும் போது சிக்கல்களும் தீர்க்கப்படும். நிம்மதி வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், வாழ்க்கை உங்கள் வசப்படும். யாரையும் அல்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகிறது. தேவையற்ற விஷயங்களில் ஆற்றல்களை செலவிடுவதில் தவிர்த்துவிடு. அவசிய தேவைகளுக்காக ஆற்றலை சேமித்து வைப்பது மிக முக்கியம். குழந்தையே, வாழ்வில் இருள் பகுதியை மனம் நினைத்து கொண்டு இருந்தால் மனம் கஷ்டமாக இருக்கும். வாழ்வின் இருள் பகுதியை தொடர்ந்து கிடைத்த நன்மைகளை நீ நினைத்து மகிழ்ச்சி கொள். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் தன் எண்ணத்தை பொறுத்தே அமையும். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உன் உருக்கமான வேண்டுதலை நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தர உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்திருக்கிறேன். தாமதிக்காமல் முழுமையாக இதை கேள். எனது பரிபூரண ஆசைகளை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என் பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்து விட்டால் அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இனி இருக்காது. குழந்தையே, அப்படித்தான் மகளே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன்.
கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லுவேன். உன் வாழ்வில் சோதனை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு குழந்தையே, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனைகளையும் நீங்கள்தான் தருகின்றீர்கள், அதற்கான ஆறுதல்களையும் நீங்களே தருகிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கிறாய். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தர வியக்கின்றேன். சோதனைகள் மூலமே அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும் குழந்தையே. அதற்காகவே தான் குழந்தையே உனக்கான சோதனைகள். நீ நிரந்தர மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன் அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காக இத்தனை காலங்களால் அப்பா எத்தனை ரணங்களை தாங்குவது என்று கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல குழப்பங்களுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் கடந்து போனதையே நினைத்து உன் நிகழ்காலத்தை கெடுத்து கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம்தான் நம் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் எண்ணத்தை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.